ஓம் அரோகரா. ஓம் அரகரா, அரகரா, அரோகரா.
ஏ மாமா, ஏ வாடா, கரிமூஞ்சி பட்டை. ஓ, பண்ணி ஓட்டு, பண்ணி ஓட்டு சாமியா. ஏ, உரி உரி வாய் வாதே, பல பல உள்ள போன ஏழு சாவுதே. ஏ மாமா. ஓ, என் மேல கன்னிமா முத்து சாமி. ஐயா, திருத்தணியில கல்யாணம் மாமா, போய் வரலாம் வாயா மாமா.
திருத்தணியில கல்யாணம் மாமா, போய் வரலாம், என்ன சொன்ன?
அத மூஞ்சி குத்து பாரு சாமி, அந்த அம்மா மூஞ்சி. ஐயா, திருத்தணியில கல்யாணம் மாமா, போய் வரலாம் வாயா மாமா.
திருத்தணியில கல்யாணம் மாமா, போய் வரேன், என்ன சொல்றேன்?
மாமா, நான் பையா, ஏய் மலை. எப்பா, ஏய் மலை.
ஏழு மலை, ஏழு மலை மாமா.
நாங்க சினிமாக்கு போனோம், சினிமாக்கு.
எங்க சினிமாக்கு போறீங்களா?
ஆ.
சினிமாக்கு போனீங்களா, உங்களை அழகா சேர்ப்பாங்களா உள்ள?
ஏன்னா, எங்களுக்கெல்லாம் தனி சீட்டு தெரியுமாடா?
ஏன்னா?
ஏன்டா, எங்க சினிமா கொட்டா போனா எங்களுக்கு அவ்வளவு மரியாதை. டேய், சினிமா கொட்டால போனா, இந்த மாதிரி பெரிய மனுஷங்க உக்காந்தா, நாங்க போய் நின்னா அவங்க ஏந்து அந்த சீட்டு எங்களுக்கு விட்டுருவாங்க.
சரி. அவங்க மேல மரியாதை வச்சு நீ ஏந்துக்கல.
வேற என்ன?
உங்க கெப்பு தாங்க முடியாம ஏந்துக்கிறாங்க.
ஏன்டா டேய்? மாமா. ஐயா மாமா, கன்னிமா வருது, கன்னிமா, என் மேல கன்னிமா. டேய், ஏய் மலை.
ஓய்.
என் மேல கன்னிமா சாமி வரும் தெரியுமா?
கன்னிமா வருதா?
கன்னிமா சாமி வந்தா உண்மைக்கு உண்மை அப்படியே சொல்லிடுவா.
ஆ? ஏய்!
என் பொண்டாட்டி மேல கனிமா, கனிமா, கனிமா வர்றாடா.
கனிமா வரலாம்.
உளுமே, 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 உளுமே.
எப்பா, நந்த மாத்திர கன்னிமா வந்தா அதிகமா செலவாகும்டா சாமி.
எவ்வளவு ஆகும்?
அவன் ஜூத்துல அவன் பார்க்க வேண்டாம்.
ஏய், யார் வா? அஞ்சு வெத்தலை அஞ்சு பாக்கு ஆகுமா?
அவன் சூத்துல அவன் பார்க்க வேண்டாம்.
ஏய்.
உண்மையா?
ஆமாடா ஐயா, எனக்கு அந்த பழக்கம் இல்லை.
ஏய், ஏய், மோளே.
ஆ, ஆ. ஏ மாலையா?
எல்லாம் ஏய்மா, எல்லாம் பிறக்கும் போது கத்துக்கிறாங்கடா.
ஆ, ஏ, யார் வா? என்ன வாணா, வாணா, வாணா.
பாத்துட்டு தான் கத்துக்கிறாங்கடா சாமி.
உனக்கு
ஐயா, என் மேல கன்னிமா வருது. என்ன கன்னிமா குறி கேட்க போறீங்களா?
கன்னிமா, கன்னிமா கிட்ட இப்ப குறி கேட்கணுமா இப்ப நாங்க?
ஆமாடா சாமி.
ஆ.
குறி கேட்கலாம் வந்து கேளு, கன்னிமா, கன்னிமா வந்தா உளிமே, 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 உளிமே சொல்லும்.
கன்னிமா வருதுன்னா, சக்கரை போடணும் மாமா.
சக்கரமா?
என்ன மாமா, என்ன சக்கரை போட போற?
சக்கரம் வரலையே.
ஆப்பு சக்கரை மாட்டா.
ஐயா, ஆமுக்கு சமம் அது அமுக்குன்னு போடும்.
வீரபத்ர சக்கரை போட்டா.
ஐயா, வீரபத்திர சக்கரை போட்டு விரிச்சிக்கின்னு போடும் மாமா.
நான் கனிமா.
ஆ.
போற சக்கரை போடுறேன்.
போடு மாமா சக்கரம். சக்கரத்தை போட்டு போற மாமா உரமிட்டா.
என்ன உங்களை சக்கரத்தை போடணும்னா தட்சிணை கிட்சிணை என்ன வைக்கணுமா?
ஆ, அவன் ஜூத்துல அவன் பார்க்க வெத்தலை பார்க்க சொன்ன மாட்டா, காது கேட்கறடா கைது.
ஆ, கைது கைது வண்ணனுக்கு வைக்கிற கைது தான் நானு.
கைதா பெரியம்மா சிறாடா நீ இந்த ஊருக்கு.
ஆ, இல்ல இல்ல ஐயா, பெரியவங்க யாருன்னா வெத்தலை பாக்கெல்லாம் வைங்க.
நந்த மாத்த நீ பெரிய மனுஷனாடா இந்த ஊர்ல.
பெரிய மனுஷன் இல்ல, பெரிய மனுஷன். நான் தான் பெரிய மனுஷன் இந்த ஊருக்கு.
அப்படியாடா?
ஆமா.
நான் இங்க வைடா ஐயா.
ஆ.
ஏன் பார்க்க வைக்கிறடா பார்க்க.
பாக்க வைங்கம்மா, பாக்க வைங்க, பாக்க வைங்க. அப்பதான் கனிமா குறி சொல்லுவான்.
ஐயம்மா. சினிமா கோட்டால் தான் என்னை பார்த்து ஏந்துக்கிறாங்க, நீ கூட ஒதுங்கி போறியா?
எல்லாம் பாரு, எல்லாம் பாரு, என் பொண்டாட்டி மேல கனிமா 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 வரும்.
ஐயா.
கனிமா வரமாட்டா சார்.
கனிமா வராது. ரூபாய்க்கெல்லாம் கனிமா வரமாட்டான்.
கனிமா வரமாட்டா சார்.
எந்த காலத்துல கிடைக்கும் 100 ரூபாய் கனிமா வருவாளா?
100 ரூபாய்க்கெல்லாம் கனிமா வரமாட்டா சார்.
பாக்கர் போட கூட இங்க வருஷம் தலா 500 போட கூட.
ஓ கனிமா கனிமா.
ஆ.
திமுக பொருளாதார கனிமா.
ஓ.
பொண்டாட்டி ஊத்து ஊத்து பாக்குது கனிமா.
ஏன்டா டேய் கனிமா கேட்கணும். ஆ. ஐயா மாமா. ஓஹோ, கனிமா வரமாட்டான் மாமா.
ஏன்?
எனக்கு மூத்திரம் வந்துச்சு மாமா.
ஏய் காரியம் வா.
ஆ, மாமா கனிமா வரமாட்டான் மாமா. இனி மாமா ஐயோ வீட்டுக்கு தூரம் ஆயிட்டு மாமா, வீட்டுக்கு தூரம் ஆயிட்டேன்.
தூரமா போன?
வீட்டுக்கு தூரம் ஆயிட்டேன், வீட்டுக்கு தூரம்.
வீட்டுல இருக்க வேண்டிய ஆளு ஏமா வீட்டுக்கு தூரமா போனீங்க?
ஐயோ ஐயோ ஐயோ, சொல்ல நீ
தூரமா போட்டாலாம். வீட்டுக்கு தூரம்னா என்னன்னு தெரியலையா?
ஏய், வீட்டுக்கு தூரம்டா, வீட்டுக்கு தூரம் தூரம்.
ஆ, ஆ,
3 நாளைக்கு கனிமா வரமாட்டா.
ஒரு பொண்ணு
3 நாளைக்கு கனிமா வரமாட்டா.
மாமா நான் போய் கன்னி வரணும், பூங்கால சுத்தி போட்டு வர்றேன் மாமா.
போய் கனிமா போய் வா.
அவர் வர நேரம் ஆச்சுட்டாரு. மாய் வந்து பைப்பு கட்டி பிடிச்சி.
கனிமா வரமாட்டா. ஓ கனிமா வரமாட்டா. தட்சிணை பத்தல சாமி. ஆமா.
பாக்குறவங்களாம் தட்சிணை வச்சாதான் கனிமா வருவா.
கனிமா வருவா, அப்பதான் கனிமா வருவா.
எங்க அப்பா வச்சாரா தட்சிணை?
ஆமா.
அவர் வச்சாரா இல்ல முதல்ல கனிமா வரமாட்டா.
ஓ ஓ என் பொண்டாட்டி ஊத்து ஊத்து ஓத்து பாக்குது.
கனிமா வரமாட்டா.
எங்க அம்மா புண்ணியவதி வச்சுக்கிறாங்க பார்த்தா ரொம்ப சந்தோஷம். அடுத்த வருஷம் அம்மா கன்னிமா வந்து காப்பாத்தி கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன், தனத்தை கொடுக்குறேன், தானத்தை கூட எல்லாம் கல்யாணம் ஆன உடனே சந்தோஷம்.
சாமி 50 ரூபாய்க்கெல்லாம் கனிமா வரமாட்டேன் சாமி.
எனக்கு தாயே நீங்க ஓடி வர வேண்டும் அம்மா இப்போ. ஏமல ஏமல கனிமா வரமாட்டா.
கனிமா 100 ரூபாய்க்கெல்லாம் 100 ரூபாய்க்கெல்லாம் கனிமா வரமாட்டேன் சாமி.
தட்சணை பார்த்தா 100 ரூபாய்க்கு அங்க கனிமா வருவா. எங்க அப்பா 100 ரூபாய் அங்க கனிமா வருவா.
ஓ ஓ பிள்ளாண்டா, என் பொண்டாட்டி ஓத்து பாக்குது.
அவரே என்ன ஓத்து ஓத்து பாக்குறாரா.
என் பொண்டாட்டி ஓத்து பார்த்து 100 ரூபாய் தச்சு வைக்குது.
எனக்கு ஆறாங்க ரகமாடியம்மா தாயே நீங்க ஆடி வர வேணும் அம்மா இப்போ.
கனிமா வரமாட்டேன், கனிமா வரமாட்டேன் சார், கனிமா வரமாட்டா.
என்னடா பாவி ஏண்டா
ஏ புள்ளாண்டா கனிமா வரமாட்டா. தோ இந்த சாமி கால் மேல் கால் போட்டு தச்சு வைக்கல சாமி. கனிமா வரமாட்டா.
கன்னிமா வரமாட்டாடா, கன்னிமா வரமாட்டா, வரமாட்டா கன்னிம்மா.
ஓ கனிமா வரமாட்டா. ஊருக்கு மெயின்,
ஊருக்கு பெரியவரு கன்னிமா வரமாட்டாடா,
ஊருக்கு மெயினான ஆள் சாமி. கனிமா வரமாட்டா.
வரமாட்டாடா கன்னிமா,
மோதிரெல்லாம் போட்டு இருப்பார், கனிமா வரமாட்டா.
கன்னிமா வரமாட்டாடா, கன்னிமா வரமாட்டா. இப்போ வருவா பாரு கன்னிமா, அகோ வருமா. எனக்கு ரக மாடியா தாயே
தாயே தாயே
நீங்க இறங்கி வரவே. எப்பா உங்களுக்கு தெரிஞ்சு சார், ராத்திரி இப்படி சார். எனக்கு இறங்கி வர வேண்டும் அம்மா இப்போ.
ரகமடியே தாயே
தாயே தாயே எனக்கு பத்தாக ரக மாடியா தாயே பறந்து ஓடி வாரு அம்மா இப்போ.
தாயே தாயே.
எனக்கு வாரானே கரக கோவிந்தா கோவிந்தா
ஓ கனிமா வட்டா, கனிமா வட்டா, கனிமா வட்டா. சாமி
கோவிந்தா
சாமி எல்லாம் எல்லாம் அமைதியா இருக்கு சாமி.
கோவிந்தா கோவிந்தா.
கனிமா வந்துட்டா, என் பொண்டாட்டி மேல கனிமா வந்துட்டா.
ஆத்தா வந்துட்டாடா, கன்னிமா வந்துட்டாடா.
ஓ பிள்ளாண்டோ தோ அண்ணன் டச்சு வைக்கல பிள்ளாண்டோ.
கோவிந்தா
ஆமா ஆ
கோவிந்தா டேய் நேரம் ஆயிடுச்சுடா. கன்னிமாவா உண்மைக்கு உண்மை சொல்லுவாடா. டேய் யாரும் பேசாதீங்கம்மா.
ஓ என் பொண்டாட்டி மேல கனிமா வச்சு யாரும் பேசாதீங்கம்மா.
காக்கா கருப்பா இருக்கும், கடல் தண்ணி உப்பு கரிக்கும்.
கேட்டுக்கோ, கேட்டுக்கோ, சேர்த்துக்கோ.
நான் சொல்றது உண்மை தானடா.
ஏய் காக்கா எங்க இருக்குது? காக்கா எங்க போகுது?
காக்கா மேல பறக்குதடா.
மேல போகுது. என் பொண்டாட்டி எங்க பாத்துருக்கிறா? மேல போற காக்கா கருப்புன்னு கரெக்டா சொல்ற பாத்தியா என் பொண்டாட்டியா?
மொனாட்டிக்கு வந்து கண்ணு நல்லா கிளீனா தெரியுதா?
டேய், கடல் எங்க இருக்குது?
கடல் எங்க இருக்குது?
சமுத்திரம் இங்க இருக்கிறா.
என் பொண்டாட்டி எங்க இருக்கிறா? கடல்ல இருக்கிற உப்பு தண்ணி கரெக்டா சொல்றா பாருங்க.
ஆமா,
உண்மை கேட்டுக்கோ,
எப்பாடே வடக்கே எப்படி சொன்னா வடுவனும் தெலுவனாவா?
கேட்டுக்கோ கேட்டுக்கோ.
உண்மைதானடா?
எல்லாம் ஒண்ணுதான் ஏம்மா.
டேய், கிழக்கே எப்படி சொன்னா கேள்வியும் பாட்டியாவா?
ஓ,
நான் சொல்றது உண்மை.
ஓ, கேள்வி பாட்டி ஆகுதா?
ஆகுது.
ஆ, கேட்டுக்கோ. உண்மை உண்மையா சொல்றா பாரு.
மேற்கே எப்படி சொன்னா மேஞ்சாடு சாணி போடும்.
வேஞ்சாறு சாணி போடாத, வேற என்ன போடு போடுதே.
ஓ, மேஜார் சாடி போட்டா உண்மை உண்மை உண்மையா சொல்றா பாரு.
உண்மை உண்மையா சொல்றேன்.
மேஞ்சாடு தாடி போடாத பிரியாணி போடா.
உனக்கு எதனா சந்தேகமா?
கோவிந்தா கோவிந்தா.
ஓ கடிமா,
தெற்கே கபடி சொன்னா தேவடியா தாசியாவா?
தேவடியா
தேவடியா தாச்சா? ஓ, உன்னோட தேவடியா தாச்சா? உண்மை உண்மையா சொல்றா பாரு.
எப்பா ஒரு சந்தேகம் தான்.
என்னம்மா
அதுக்காரு திமுக பொருளாளர்,
ஆ,
அவர் பேருனா அப்பாவும் அவரும் சேர்ந்தது.
ஓ, 3 ஏக்கரை கட்டி தோற வச்சா கடிமா?
யாரு?
அண்ணா
அப்பா பேர் சொல்லுவோம்.
ஆறுமுகப்பா, ஆறுமுகம்.
ஆறுமுக அப்பா 3 ஏக்கரை கத்தி தோட்டம் ஏன்டா போடணும்?
ஏன்
வெயிலுக்கு சூடுனாவடா. 2 ஏக்கர் வண்டக்க போட எடுத்தாடா.
கடிமா?
யாரு கேட்ட ஒரு 3 ஏக்கரை கத்திரிக்காய் போட்டாரு.
ஆறுமுகப்பா ஒரு கிலோ கத்திரிக்காய் கூட அரை கிலோ கடிமா, மொத்தம் தூக்கி போட்டு கடிமா.
எல்லாம் கத்திரிக்காய் திருடு போகுது.
ஆமா,
திருடு போக இருக்கேன்னா அம்மா நான் சொல்றபடி கேட்கறேன் ஆறுமுக அப்பா.
நீ தான் சொல்ற, அதுக்கு ஒரு வழி.
3 ஏக்கரா சுத்தி 6 அடி செவரி ஏப்பி அதுக்கு மேல முள்ளு நட்டு.
ஆமா, 6 அடி செவரு எப்படி அதுக்கு மேல முள்ளு நட்டு? சொல்லுமா.
செவரி ஏப்பி முள்ளு நடணும். 6 அடி செவரி ஏப்பி அதுக்கு மேல முள்ளு நட்டு. அம்மா நான் நடுவில் நின்னு காக்கிறேன்டா அந்த 3 ஏக்கராவை.
6 அடி செவரு எப்படி எழுப்பி அது மேல முள்ளு நட்டு, அது நடுவில் நின்று நீ காப்பாத்துற. நான் எல்லாத்தையும் வித்து தான் பண்ண முடியுது.
எப்ப உனக்கு ஒரு சந்தேகம், பன்னி வெட்டினது எங்க போகுதுன்னு கேட்கிறேன்.
என்னம்மா? ஆமாம்மா, என் பண்ணி காணுமா?
வடக்கு போய் பார்த்தியா?
பார்த்தேம்மா, காணுமா?
கிழக்கு போய் பார்த்தா, கிழக்கு போய் பார்த்தா,
மேற்கு போய் பார்த்தியா? மேற்கு போய் பார்த்தியா?
பாத்துனா
கிழக்கு போய் பார்த்தியா? தெற்கு போய் பார்த்தியா? அங்க ஓட்டு போய் பண்ணி.
ஏய் ஏய் ஏய்,
டேய், யாரா டேய்?
யாராவா?
யாரா பையா டேய்?
ஏய், என் பொண்டாட்டி சட்னி சோத்துட்டு பையா.
டேய், உனக்கு பண்டிகை பண்ணி யாரு சொல்ற? அம்மா சச்சினி பேச்சு கொடுத்துட மாட்டா டேய்.
யாரா?
நீங்க நாங்களா? குடுறா குட்டியா.
ஏய், என் பொண்டாட்டி சட்னி நான் கொடுத்து பையா.
நாங்களா? டேய், உனக்கு பண்டிகை பண்ணி யாருன்னு சொல்லக்கூடாது பையா டேய். அம்மா சட்டில் போட்டு பேச்சு பேச்சு கொடுத்துட மாட்டா.
அவன் எங்க ஓட்டு வந்தீங்க காட்டு பண்ணிய?
இவர் யார் தெரியுமா?
யாரு?
இவர் தான் அண்ணாமலை.
அண்ணாமலை, என் பொண்டாட்டி உண்ணாமலை.
நான் அண்ணாமலை.
பொண்டாட்டி காப்பாத்த.
இதோ என் பிள்ளைங்களா பாரு, விநாயகர். இவர் தான் சூத்திரமணி.
டேய்,
சுப்பிரமணி இரு இரு.
இவர் தான் வீரபத்திரன். எத்தனை மட்டும் வாங்க முடிப்பா? ஐயோ ஐயோ, எவ்வளவுதான் குடிச்சா.
ஓ ஓ கனிமா, அவன் பாத்து எதுக்காக பாத்து கனிமா.
ஐயோ டேய், என்னுடைய பன்னிக்கு அபயம் கொடுத்தவன் யார்?
பரிவார சந்திர குலம்.
டேய் டேய், என் பன்னிக்கு அபயம் கொடுத்தது யாரா?
நான் தான் அர்ஜுனே.
மாமா, அவன் தான் அர்ஜுன்யா.
ஏ அர்ஜுனே, டேய் என் பொண்டாட்டி சைக்கிள் பாக்குட்டு பையன்.
டேய் அர்ஜுன்யா,
அரசுனி கிடையாதும்மா.
ஏய் அர்ஜுனே,
உன் குலம் மாமா, அவன் சந்திர குலமா, சந்திர குலமா, சந்திர குலமா.
சந்திர குலம்.
சுத்த சந்திர குலம்.
சுத்த சந்திர குலம்.
சொல்றப்பா.
என் தந்தை பெருமை பாண்டு மகாராஜன்.
அப்ப பூண்டா.
பூண்டிலம்மா பாண்டி மகாராஜன்.
என் தாயார் பேரு குந்தமாதேவி.
மாமா, அங்கம்மா குந்திக்கிறாரா, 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 குந்திக்கிறாரா?
குந்தமாதேவி.
அப்படியா?
என் அப்பன் சுப்பிரமணிய சுவாமியாரி தவம் செய்து வருகிறேன்.
தவத்தை முடித்துட்டு என் கணவன் உனக்கு.
ஓ கோபினா நோ.
அதாவது நான் யார் தெரிகிறதா?
யாருமா?
உலகத்தை காக்க முடியும் பரமனும் பார்வதி அவனும் முடியும். நான் தான் உமா பரமேஸ்வரி. இவர் தான் சிவபெருமான், இவர் தான் விநாயகர், முருகப்பெருமான், வீரபத்திர கடவுள். ஏன் வந்திருக்கிறோம்?
ஏன் எதற்காக
அர்ஜுனுடைய மச்சரங்கை பார்க்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக எனக்கு ஆசை.
ஆசை?
யாருக்கு? பார்வதிக்கு அர்ஜுனுடைய மச்சரங்கை பார்க்க வேண்டும் ஆசை. அதனால்தான் வேடுவனாக மாறி வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் துரியோதனன் தவம் செய்யக்கூடிய செய்தியை கேள்விப்பட்டு மூர்காசுரன் சொல்லக்கூடிய அசுரனை பன்றியாக அவதாரம் எடுத்து அவன் தவத்தை கெடுப்பது அனுப்பியிருக்கிறான். அதை தடுக்குவோம். இந்த பரமன பாதை வந்திருக்கிறோம். அர்ஜுனுடைய மச்சரங்கை பார்க்கணும். அவன் தவத்தை முடித்து ஓ வருகிறா.
ஏன் நான் பிடிக்கல போ. அது பேசினே இருக்கிற ஒரு கையில அப்படியே புடியா போ.
கேக்கா நோ. ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம். காத்தேண்ணா, ஒரு நிமிஷம் இப்படியா வந்துடுறேன்.
நான் பிடிக்க மாட்டேன் சொல்லிட்டேன். நம்மளால நாம கை வலிக்குது எங்க மைக்
அது என்ன கேள்வி அது?
அவன் போன் பேசிக்கிறான் போலாம்.
சும்மா கொஞ்ச நேரம் சும்மா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்
ஓ மரோகரா.
ஓம் அரகரா அரகரா அரோகரா. எல்லாம் தீபத்தை தொட்டு கும்பிட்டுக்குமா.
ஓம் ஹரோ.
ஓம் அரகரா அரகரா அரோகரா. ஓம் அரகரா அரகரா அரோகரா. ஓம் அரகரா அரகரா அரோகரா. ஓம் அரகரா அரகரா அரோகரா.
ஓம் ஹரோ.
ஓம் அரகரா அரகரா அரோகரா.
ஓம் ஹரோ.
ஓம் அரோகரா.
ஓம் நமச்சிவாயா போற்றி.
போற்றி.
நாதந்தாள் போற்றி.
போற்றி.
இமைப்பொழுது என் நெஞ்சில் நீங்காதான் போற்றி.
போற்றி.
எங்கும் நிறைந்தவனே போற்றி.
போற்றி.
ஜோதியே போற்றி.
போற்றி.
சுடரொளியாய் போற்றி.
போற்றி.
சுடர் விளக்காய் போற்றி.
போற்றி.
சத்தியமானாய் போற்றி.
போற்றி.
எங்கும் நிறைந்தவனே போற்றி.
போற்றி.
சாந்த ஸ்வரூப கொண்டவனே போற்றி.
போற்றி.
பாம்பணிந்தவனே போற்றி.
போற்றி.
கணநாதா போற்றி.
கட்டு கட்டிய தந்தாடா பாத்து போதாத.
பூதகணநாதா போற்றி.
போற்றி.
சர்வமயமானாய் போற்றி.
போற்றி.
எங்கோ நிறைந்தவனே போற்றி.
போற்றி.
என்னுள் நிறைந்தவனே போற்றி.
போற்றி.
கைலாய வாச போற்றி.
போற்றி.
மங்கைக்கு இடபாகம் தந்தாய் போற்றி.
போற்றி.
கங்கையை சுமந்தாய் போற்றி.
போற்றி.
மான்மணி தரித்தாய் போற்றி.
போற்றி.
ஓம் ஹரோ.
ஆமா ஆமா,
ஏண்டி?
பல்லு கிட்ட தான் கொடுத்தாங்க.
புரியுதா? தாளம் போடுறேன்.
சத்தம் சத்தம்.
ஏய்.
சட்ட சட்ட வேலை வேலை வேலை.
வேலை வேலை.
கண்ணாடி இருக்குல்ல.
நான் வருவேன் செல்லுந்தா.
ஓம் ஹரோ.
வாஜத்து வாஜத்து.
ஓ ஹரோஹர ஹரோஹர அரகர அரகர அரகர.
ஓம் அரோகரா. ஓம் அரகரா அரகரா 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 அரோகரா. ஓம் அரோகரா. ஓம் அரகரா அரகரா அரோகரா. ஓம் அரகரா.
அரகரா அரோகரா. ஓம் அரோகரா. ஓம் அரகரா அரகரா அரோகரா. ஓம் அரகரா அரகரா அரோகரா. ஓம் அரோகரா. ஓம் அரகரா அரகரா அரோகரா. ஓம் அரகரா அரகரா அரோகரா.
காத்தியா வீடியோ எடுத்துக்கிறேன் எப்படியா?
சொல்லு.
அரகரா சொல்லுப்பா. அரகரா சொல்லுங்க.
ஓம் அரகரா அரகரா அரோகரா.
ஓ மரோகரா.
ஓம் அரகரா அரகரா அரோகரா.
குடிக்க அவருக்கு எத்தனை?
ஓம் அரகரா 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 அரோகரா. ஓம் அரகரா அரகரா அரோகரா. ஓம் அரகரா அரகரா அரோகரா.
நமச்சிவாய.
ஓம் அரகரா அரகரா அரோகரா.
ஓம் நமச்சிவாய.
ஓம் அரகரா அரகரா அரோகரா.
மாமா
ஓம் அரகரா அரகரா அரோகரா.
கை வலிக்குதா? அந்த கை வீக்குதா?
ஓம் அரகரா அரகரா அரோகரா.
சரிப்பா.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
நாங்க தான் ஜோடி பாருங்க.
ஓம் நமச்சிவாய.
லைவ் போயிடுக்குது.
ஓம் நமச்சிவாய. ஓம் நம.
அம்மா, பழம் நிறைய இருக்குமா. எல்லாரும் லைன்ல வந்தீங்கன்னா ஒவ்வொருத்தரா இருந்தீங்கன்னா ஒவ்வொருத்தரா பிடிக்கலாம். அம்மா, தயவு செஞ்சு சொல்றேன், எல்லாரும் லைன்ல வாங்க. பழம் ஒரு 350 பழம் 400 பழம் வாங்கியிருக்கு.
தம்பாக்கு இருந்தா கூடானா புது பாயிண்ட் வச்சிருந்த பையில இருக்குது.
எல்லாரும் லைன்ல வாங்க, தயவு செஞ்சு லைன்ல வாங்க.
ஐயோ, லைவ்ல வேற கேட்கும் பாரு.
அவங்க வரைக்கும் தான் இப்போ
ஓம் ஹரஹரா அரோகரா அரோகரா. ஓம் ஹரஹரா அரோகரா.
ஓம் அரோகரா.
ஓம் நமச்சிவாய நம.
ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தார் வாழ்க.
ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமோ நாராயண. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் அரகரா அரோகரா.
ஓம் நமச்சிவாய.
ஓம் அரகரா அரகரா அரோகரா.
ஓம் நமச்சிவாய.
ஓம் அரகரா அரகரா அரோகரா.
ஓம் நமச்சிவாய.
ஓம் அரகரா அரகரா அரோகரா.
நமோ நாராயண.
ஓம் அரகரா அரகரா அரோகரா.
ஓம் நமச்சிவாய.
ஓம் அரகரா அரகரா அரோகரா.
ஆகாஷா கை வலிக்குதா?
ஓம்
கை வலிக்குதா?
ஓம் அரகரா அரகரா
நமச்சிவாய.
லைவ் போயிடுது.
அரோகரா.
ஓம் நமச்சிவாய.
ஓம் அரகரா அரகரா அரோகரா.
ஓம் நமச்சிவாய.
அரோகரா.
நமோ நாராயண.
பா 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 போடுப்பா.
ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. ஓம் ஹரா ஹரா ஹரா. ஓம் ஹரா ஹரா. ஓம் ஹரா ஓம் ஹரா ஹரா. ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய நம. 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 ஓம் நமச்சிவாய. நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண. நமோ நாராயண. நமோ நாராயண. ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. ஓம் ஹரஹர ஹரஹர ஹரஹர. ஓம் ஹரஹர ஹரஹர ஹரஹர. தென்னாட்டுடைய சிவனே போற்றி. ஓம் நமச்சிவாய நம. சிவாய நம. ஓம் நமச்சிவாய நம. பெட்டிக்காரர் போடுப்பா, பெட்டிக்காரர் போடுப்பா. ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண. ஹரஹர ஹரஹர ஹரோகரா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி. தென்னாட்டுடைய சிவனே போற்றி. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ சிவாய. ஸ்ரீ ஆஞ்சநேயா, ஸ்ரீ ஆஞ்சநேயா, ஸ்ரீ ஆஞ்சநேயா. ஓம் நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயண.
ஓம் நமச்சிவாய வாழ்க.
பெட்டிக்காரர் போடுப்பா, பெட்டிக்காரர்.
ஒரு 20 பழம் எடுத்துட்டு வாப்பா. அப்படியே
ஓம் நமோ நாராயண.
மேடிய குடும்பம் வைக்கிற எட்டு
ஓம் நமோ நாராயண.
இப்ப எல்லாம் கொஞ்சம் வழி வந்துங்களா? அர்ஜுன கீழே இறங்கு, கொஞ்சம் வழி விடுங்களாமா? ஏம்மா கொஞ்சம் எல்லாம் கீழே இறங்குங்க. எல்லாம் கொஞ்சம் கீழே. என்னாச்சு? என்னது?
ஓம் நம சிவாய.
யாருது?
ஜோடியம்மா இல்லாத நடப்போம்.
என்னாச்சு? வேற என்ன தேவைங்களா?
அன்பார்ந்த பெரியோர்களே, கொஞ்சம் தள்ளி
கடைசி திருப்பா
ஓம் நமோ நாராயண.
உன் பிளவுஸ்.
ஓம் நமோ நாராயண.
சரி, கொஞ்சம்
ஓம் அரடா அரடா அரோ.
ஓம் ஹரோகரா.
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இப்ப
ஓம் அரோகரா.
அர்ஜுனுக்கும் சிவபெருமானும் சண்டை நடக்க போகுது.
ஆசீர்வாதம் வாங்கலாம், ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். போய் தள்ளி நில்லுங்க, தள்ளி தள்ளி இருந்தா ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவாரு.
கொஞ்சம் தள்ளி அப்புறம் துணியப்பா துணி,
தள்ளி ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். சொல்ல இருங்க.
அப்பா துணி எங்கப்பா உங்க துணி? டேய் துணி எங்கடா வச்சுக்கிறீங்க? துணி பத்திரமா கொடு. வேஸ்ட் எங்க? சரி பத்திரமா கொடு. கொஞ்சம் வழி விடுங்க, யாரும் போடாதீங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க, அம்மா ஒரு நிமிஷம் வாங்க. அந்த பையன் இப்படி கொடுத்துருப்பான்.
நேதுடி அது? என்னம்மா நேதுமா அது?
கொஞ்சம் வழி விட்டா நல்லா இருக்கும். வாங்க. கொஞ்சம் வாங்க, யாரும் தொடாதீங்க. நாடகம் நாடகம் முடிச்சுட்டே போகணும். ஒரு நிமிஷம் அம்மா, ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். ஏங்க சாமி கேளு. என் மாமா பெரியம்மா பெரியம்மா வா. எடுங்க.
ஒரு அம்மா இப்ப லிம்கா கொடுக்க போறாங்க, வாங்கி வச்சுக்கோ.
அம்மா
எல்லாருக்கும் கொடுத்துருப்பா.
சந்தோஷம் மகிழ்ச்சி. தீர்க்காயுசு ஓடி வளர்ந்த வட்டமில் வழிபாடு நாமமும் பாதத்தை சிரிக்க வருமே தீங்கு வாழும் தினம் வழிபாடு.
சந்திரிகா, மற்றது எடுத்துட்டீங்களா? சிஸ்டம்.
இருமா, இருமா, இருமா.
மைக் மைக்
நான் பட்டர் இந்த மணால் நகரில் ஒரு பட்டர் இல்லை, அதுதான் கட்டிட்டேன்.
இது தரக்கூடாது, தரக்கூடாது. நிர்வாகி இருக்காங்களா, அவங்களுக்கு தரணும்.
என்ன ஒன்றும் ஒன்றும் வச்சுட்டாரு.
வீட்டுக்கார மேல சிறப்பாக வந்து விட்டது கனி.
ஏன்னா தட்சணை போடுறவங்க தட்டுல தட்சணை போடுங்கப்பா.
இல்லையா?
அவ்வளோதான், நான் முடிஞ்சிச்சு இல்லை.
அர்ஜுன மகாராஜா கிட்ட காணிக்கு போட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்குமா, நல்லது குடும்பத்துக்கு,
ஓ வரகரா
எங்களை நான் வந்து அவர் போடுறது
குடும்பத்துக்கு நல்லது. அர்ஜுன மகாராஜனுக்கு
ரசம்
அது வந்துச்சு, அவர் போட்டது விழுந்துதா போகும்.
ஏம்மா, நீங்க ஒருத்தர் ஒருத்தரா வந்தா தான் இதெல்லாம் பண்ண முடியும். இது மாதிரி வந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது.
நாளைக்கு வண்டி தான் இல்லையா?
வண்டி.
வண்டி இருந்தா நான் ஏன் இது பண்ண போறேன்? வண்டி தான் ரிப்பேர் ஆகி போச்சு. வாங்கி
ஏய்
கிளம்புறியா?
இந்த பழம் வாங்குறவங்க கொஞ்சம் நில்லுங்கம்மா. அப்படியே பழம் வாங்குறவங்க நில்லுங்க.
கட் பண்ண கட் பண்ண கட் பண்றது.
நிறைய பழம் வாங்குறவங்க
நைட் எல்லாரும் நாடகம் பார்க்க வரணும். எல்லாரும் வீட்டுல தூங்குறது இல்ல.
விபூதி தட்டு, விபூதி.
10 பேர் கூட.